வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி உதிரி உதிரியான கோயில் புளியோதரை நம்ம ஜேவி உலகத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பொடி நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு வச்சுக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கோங்க. மிளகு காரம் பிடிக்குன்னா நீங்கள் அதிகமாக வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வெறும் சட்டியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு ஆகிறதுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு தாளிக்க வேண்டியதுக்கு ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, ப காஞ்ச மிளகா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை மாற்றிட்டு ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகாய் எதுக்குன்னா நம்ம பவுட்ரு பண்ணுறதுக்கு தான். கொஞ்சம் காரம் வேணுன்றக்காக நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மிளகாத்தூளும் நீங்கள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் மஞ்சள் போட்டுக்கலாம். ஆனால் இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கோயிலில் இருக்கிற அதே டேஸ்ட் நமக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து எல்லாத்தையும் தாளித்து விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை வந்து நீங்கள் கடைசியில் போட்டு பாருங்கள். அந்த சவக்கு சவக்குன்னு இருக்காது, கிறிஸ்பியாகவே இருக்கும். கோயில்களில் கொடுக்குற அதே டேஸ்ட்டு நமக்கு கிடச்சிரும். கடலைப்பருப்பு உங்களுக்கு நிறையா வேணும்னா நீங்கள் நிறையா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இங்கே கடலைப்பருப்பு பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். அது ரோஸ்ட் ஆகி வந்த உடனே நம்ம அடுத்த பொருளை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ரோஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம அந் டைம் எடுக்கிற டைமில் மற்ற பொருளை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை கருவேப்பிலையும் போட்டு நீங்கள் கிண்டி பாருங்கள், அதோட டேஸ்ட்டும் ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நான் தாளித்து விடும்போது அதோட மணமும் நல்லாயிருக்கும். இதில் வந்து பெருங்காயம் நான் சேர்த்துருக்கேன். காஞ்ச க மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க, வத்தல். புளியை வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் கரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து கால்படி அரிசிக்கு இது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. கால்படி அரிசி வந்து தனியாக நம்ம சாதம் வச்சு வடித்து ரொம்ப குழைவாகவும் இல்லாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வடித்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா அது நல்லா திக்காகி பேஸ்ட்டாகி வந்து இந்த ஸ்டேஜுக்கு வரணும். உங்களுக்கு இதுக்கு முதல்ல ஸ்டேஜ்லேயே வேணுன்னா கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பொடியை கலந்து நீங்கள் அப்படியே அரைக்க வச்சுக்கலாம். எனக்கு வந்து நல்லா நான் ஸ்டோர் பண்ணி வைக்கல, அதனால் எனக்கு நல்லா ட்ரையாக தான் வேணும். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே நம்ம எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ இந்த பவுடரையும் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் புளி மட்டும் நம்ம கரைச்சி ஊற்றி செய்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதில் வேணும் அப்படின்னா நீங்கள் கரைச்சி விடும்போதே வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் அது சேர்க்கலை, நான் இப்படியே போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம சாதத்தில் வந்து அடுத்து கலந்துக்கிறலாம். சாதத்தை நான் முன்னாடியே ஆற வச்சு வச்சுருக்கேன். நான் காட்டுறதுக்காக உங்களுக்கு அடுப்பு மேலே வச்சுருக்கேன். இப்போ வந்து க தோல் எடுத்து வறுத்த வேர்க்கடலை அப்படியே பச்சையாகவே நம்ம போட்டுக்கலாம்.
இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இது ஒரு நாலு மணி நேரம் செஞ்சு ஊறிட்டு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க இதில், அது வாசமாக இருக்கும். பச்சை கருவேப்பிலை தான் அந்த கோயிலில் கொடுக்குற அந்த தொன்னை புளியோதரை மாதிரி டேஸ்ட்டு வரும் நமக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட கலந்து நல்லா பரட்டி விட்ருங்க. சாதம் வெள்ளை சாதமே தெரியாத அளவுக்கு நீங்கள் பரட்டி விட்டீங்க. பரட்டி விட்டு அப்படியே ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அந்த மசாலா எல்லாம் சேரும்போது சூப்பராக இருக்கும். அந்த புளி பேஸ்ட்டோடு சேரும்போது சாதம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். குழஞ்சிரவும் கூடாது, ரொம்ப வெந்துடவும் கூடாது. அந்த ஸ்டேஜில் நீங்கள் வடித்து இப்படி ஆற வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டான புளியோதரை நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் செய்யலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.